ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம இன்னொரு பார்சலை தாங்க பார்க்க போகிறோம். இது எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையிலேருந்து வந்திருக்குங்க. நம்ம வீடியோ பார்த்து ஒரு சிஸ்டர் நம்மக்கிட்ட ஆர்டர் கேட்டாங்க. நம்மளும் அவங்களுக்கு ஆர்டர் கொடுத்தோம். ஃபஸ்ட்டு ஒரு ஆர்டர் கொடுத்தோம். அவங்க ஒரு 4 கூடை கிட்ட பின்னி முடிச்சிட்டாங்க. ஆனால் நடுவில் வந்து எனக்கு ஒரு ஆர்டர் வந்து சென்னையிலேருந்து வந்ததுனால நான் அதை வந்து இவங்க சிஸ்டர் வந்து நல்லா பின்னுறாங்க அப்படின்றனால இவங்களுக்கு அந்த ஆர்டரை கொடுத்தேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹேண்ட்பேக் தாங்க. ஹேண்ட்பேக் மாடலில் எனக்கு வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. இதேமாரி உங்களால் பின்ன முடியுமான்னு கேட்டேன். அவங்க நான் பின்னி தரேன் சிஸ்டர், சூப்பராக பின்னுவேன்னு சொன்னாங்க. உடனே அவங்கக்கிட்ட நான் ஆர்டர் கொடுத்தேங்க. 2 கூடைக்கு ஆர்டர் கொடுத்தேன். அவங்க அதை சூப்பராக பின்னி முடித்து நமக்கு வந்து சூப்பராக பார்சலை அனுப்பிட்டாங்க. இப்போ அந்த பார்சல் தான் நமக்கு வந்திருக்கு. அதை நம்ம வந்து பிரித்து இப்போ பார்க்கலாம் வாங்க. அவங்க எப்படி பின்னிருக்காங்கன்றதை நீங்களே பார்த்துட்டு சொல்லுங்கள். ஒரு சில பேருக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் கொடுத்து அவங்க அந்த ஆர்டரை முடித்து அதுக்கப்புறம் தான் நம்ம இன்னொரு ஆர்டரே கொடுப்போம். ஆனால் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் கொடுத்து அதை பின்னிட்டு இருக்கும்போது செகண்ட் ஆர்டர் வந்துருச்சு. அவங்க அந்த ஆர்டரையும் வச்சுட்டு இப்போ இந்த ஆர்டரையும் வாங்கி முடித்து அனுப்பியிருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, அடுத்த ஆர்டர் இவங்களுக்கு ரெடியாக இருக்குது. ஏன்னா இவங்கள்ட்ட நிறைய திறமைகள் இருக்குது. நல்லா சூப்பராக பின்னுறாங்க. கூடலாம் பார்த்தீங்கன்னா எல்லா மாடல்லையும் பின்னுறாங்க. எல்லா விதமான டிசைன்லேயும் அவங்க பின்னித்தர ரெடியாக இருக்காங்க. நமக்கு இந்த மாதிரி ஒரு ஆள் தான் தேவைப்படுது. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ இவங்களுக்கு எல்லா ஆர்டரும் நான் கொடுக்க ரெடியாக இருக்கேன். இப்போ நம்ம பார்சலை கொஞ்சம் கொஞ்சமாக பிரிச்சலாங்க. ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் பார்சல் வந்து பண்ணி எடுத்துருக்காங்க. இவங்க வந்து இப்போ அட்டை பாக்ஸில் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே அந்த பார்சலாக பார்த்தீங்கன்னா சாக்கு மூட்டையில் வச்சு தான் வந்துச்சு. அது ஈஸியாக ஓரளவுக்கு தச்சிருந்தாங்க. அதை நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். ஆனால் இது நல்லா வந்து செல்லோட்டேப் போட்டு ஒட்டி ஸ்ட்ராங்காக பண்ணியிருந்தாங்க. எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக பிரிச்சுட்டேன். வாங்க இப்போ பேக் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் வந்து 2 கலரில் வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஒன்று வந்து பிங்க் அண்ட் ஒயிட்டு, இன்னொன்று ரெட் அண்ட் ஒயிட்டுன்னு சொல்லி 2 கலரில் ஆர்டர் கொடுத்துருந்தேன். ரெண்டுமே வந்து சூப்பராக பின்னிருக்காங்க. நான் கூட என்னமோ நினச்சேன் ஃபஸ்ட்டு அவங்க எனக்கு பின்னி அனுப்பும்போது. ஆனால் அது என் கைக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது. பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. இது எங்கே போனாலும் நம்ம ஒரு ஊருக்கு போனாலும் வெளியில் எங்கே போனாலும் ஹேண்ட்பேக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஹேண்ட்பேக் தான் இது. எல்லா டிசைன்லேயும் இதை பாருங்கள், டிசைன் பூலாம் வச்சு அதில் அந்த கொக்கிலாம் வச்சு சூப்பராக பண்ணியிருக்காங்க. நம்ம இதில் எல்லா பொருளும் வச்சு எடுத்துகிட்டு போகலாம். நம்ம ஹேண்ட்பேக்கில் என்னென்ன வச்சு எடுத்துகிட்டு போவோமோ அது அத்தனையும் நம்ம வச்சு எடுத்துகிட்டு போகலாங்க. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இந்த கலர் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு எந்த கலர் வேணும், எந்த கலர் காம்பினேஷனில் வேணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒயர் வாங்கி இவங்க போட்டு கொடுக்க ரெடியாக இருக்காங்க. ரேட்டும் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. இப்போ இதை வாங்கி சேல்ஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ரேட்டு வச்சு தாராளமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இவங்கக்கிட்ட பின்னி நீங்கள் வாங்கும்போது கொஞ்சம் கம்மியாகவே ரேட்டு வந்து நம்ம பேசி வாங்கிக்கலாம். நம்ம வாங்கி இன்னொருத்தவங்களுக்கு சேல் பண்ணும்போது நம்ம அதில் ஒரு 50 ஒரு 60 ஏதோ ஒன்று வச்சு நம்ம கண்டிப்பாக சேல்ஸ் பண்ணிக்கலாங்க. ஆனால் இது ஓரளவுக்கு ரீச் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா புது மாடலாக இருக்குது. நானே இது வரைக்கும் இந்த மாதிரி ஹேண்ட்பேக் பார்த்தது கிடையாது. இப்போ தான் புதுசாக பார்க்குறேன். அதனால் இந்த மாதிரி நம்ம ஒரு 20 கூட 10 கூட கிட்ட வாங்கி நம்ம வச்சு சேல்ஸ் பண்ணி பார்க்கலான்னு எனக்கே ஒரு ஐடியாவாக இருக்குது. நம்ம அதனால் இந்த சிஸ்டருக்கு வந்து இந்த அளவுக்கு பின்னி கொடுத்த அந்த சிஸ்டருக்கு நான் ஒரு thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து இவங்களாம் சப்போர்ட்டாக பண்ணி நம்மளுக்கு பின்னி கொடுக்கறதுனால தான் நம்ம ஓரளவுக்கு வளர்ச்சி ஆக முடியும். எனக்கு வந்து ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க, நீங்கள் தான் ஒயர் கூட பின்னுவீங்களே, நல்லா சூப்பர் சூப்பராக ஒயர் கூட பின்னுறீங்களே, அப்போ நீங்களே பின்னி நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ண வேண்டியதானே, ஏன் நீங்கள் ஆள் வச்சு பின்னி சேல்ஸ் பண்ணுறீங்க, எதுக்காக இத்தனை பேருக்கு ஆர்டர் கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி எனக்கு கேட்டிருந்தாங்க. அவங்க எந்த ஒரு எண்ணத்தில் கேட்டாங்க அப்படின்றது எனக்கு புரியல. ஆனால் எதுவாக இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன்னா, நான் எனக்கு எதுவோ பின்ன தெரியும், ஆனால் அதை வச்சு நான் பின்னி நான் அதை சம்பாதிச்சு நான் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஆனால் ஏன் இப்படி பண்ணுறேன்னா, என்னை நம்பி வர்றவங்க என்னக்கிட்ட ஒரு ஆர்டர் கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆர்டர் கொடுக்குறேன், இது மூலிமா நான் ஒருத்தவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறேன், அவ்வளோதான். மற்றபடி வேறு எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாது. அவங்க வந்து இப்போ என்கிட்ட வர்றவங்க எல்லாமே முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்படுற ஃபேமிலியாக தான் இருக்காங்க. அவங்க ஃபஸ்ட்டு என்கிட்ட வீடியோ பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணி பேசும்போது, இந்த மாதிரி சிஸ்டர் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு இப்படிலாம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஓரளவுக்கு நான் வந்து சரி அது மட்டும் இல்லாமல் அவங்களோட திறமையும் பார்த்து சரி ஓரளவுக்கு உங்களை வச்சு நம்ம பண்ணலாம், இவங்களுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் கொடுக்கலாம் அப்படின்னு நம்பி தான் நான் ஓரளவுக்கு வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கேன். அதனால தான் நான் பண்ணுறேனே தவிர மற்றபடி வேறு ஒரு இதுவும் கிடையாதுங்க. ஏன்னா இப்போ எனக்கு பின்ன தெரிஞ்சு மிஞ்சி மிஞ்சி போனால் நான் எத்தனை கூடை பின்ன முடியும்? நான் வந்து 10 நாளைக்கு ஒரு கூடை பின்னுவேன். அதை ஒரு கூடையை வச்சு நான் என்னத்தை சம்பாதிக்க முடியும்? நம்ம அதனால் இதை நம்பி நம்ம வாழலை. ஆனால் நம்மளை நம்பி 4 பேர் வந்து நம்மகிட்ட ஹெல்ப் கேட்கும்போது நம்ம வந்து டைரெக்டாக செய்கிறது அது ஒரு மாதிரி நமக்கும் இருக்கும், அவங்களுக்கும் இருக்கும். அதனால் அப்படி செய்யாமல் இப்படி ஒரு வேலை வாய்ப்பு மாதிரி கொடுத்து அவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் இந்த ஒரு இதுவே ஆரம்பிச்சிருக்கேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ண மாட்டீங்க. ஒவ்வொரு வீடியோ போடும்போதும் எதுக்கு எல்லோரும் சொல்கிறாங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னா, அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் அதனால் கிடைச்சதுன்னா அதை வச்சு அவங்கள நம்பி உள்ளவங்களுக்கு 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணலாமே அப்படின்னு ஒரு எண்ணத்தில் தாங்க அதையும் நாங்கள் வந்து மறக்காமல் உங்கள்கிட்ட ஒரு ஒரு வீடியோவிலையும் சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால் யாராக இருந்தாலும் வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஹேண்ட்பேக்கை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இப்போ நானும் வந்து ஒரு பேக் வாங்கணும்னு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் என்ன பேக் வாங்கலாம் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் அங்கே போய்ட்டு அந்த பேக் வாங்குறத விட இந்த மாதிரி ஒரு பேக் வாங்கிக்கலான்னு இப்போ தான் ஒரு ஐடியா தோணிருக்கு. அதனால் நான் வந்து என்ன கலரில் சூஸ் பண்ணி அந்த பேக் ரெடி பண்ணுறதுன்னு எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. கொஞ்சம் யோசித்து தான் முடிவு சொல்லணும். ஆனால் உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா இந்த கலரில் போட்டால் சூப்பராக இருக்கும் ஹேண்ட்பேக்கு அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த கலரில் எனக்கு ஒரு ஹேண்ட்பேக் ரெடி பண்ணிக்கிறேன். உங்களுக்கும் இது போல் வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் எந்த கலரில் வேணாலும் போட்டு கொடுக்க ரெடியாக தான் இருக்காங்க. எனக்கு வந்து ஆர்டர் கொடுத்தவங்க கரெக்டாக இந்த கலரில் தான் வேணும் அப்படின்ற மாதிரி அவங்க விரும்பி தான் இந்த கலர் சொன்னாங்க. அதனால தான் நாங்கள் வந்து இப்போ இந்த கலர் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ அதே போல் உங்களுக்கும் இது போல் எந்த கலரில் வேணும்னு சொன்னீங்கன்னா அது மாதிரி நாங்கள் ரெடி பண்ணி ஒரு 10 நாளில் உங்களுக்கு ரெடி பண்ணி கொரியர் அனுப்பிடுவாங்க.
இது மட்டும் இல்லைங்க, இது போல் இன்னும் நிறைய மாடல் வந்து கூட வந்து அவங்க பின்னி தர ரெடியாக இருக்காங்க. நாங்கள் ஒவ்வொரு டிசைனாக ஒரு ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதேமாதிரி ஒரு ஒரு பார்சல் வரதெல்லாம் நாங்கள் வந்து யார் பின்னி கொடுக்குறாங்க எனக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி நான் ஒரு ஒரு வீடியோவாக போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். எல்லா வீடியோவும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை நீங்கள் ரெகுலராக பார்க்குறீங்கன்னா எனக்கு மறக்காமல் அடிக்கடி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் சிஸ்டர்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து என்னோடய நம்பர் எடுத்து எனக்கு வந்து மெசேஜ் பண்ணி எனக்கு ஆர்டர் கேட்குறீங்க. ஆனால் உங்கள் பேர் ஊர் பேர் சொல்ல மாட்டீங்க. அதனால் எனக்கு நிறைய பேர் பண்ணுறதுனால யார் எவருன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. மாற்றி மாற்றி நீங்களா அது நீங்களா அது நானே வந்து பேசும்போது கேட்குறேன். அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, இந்த சிஸ்டர் இதை கூட ஞாபகம் வச்சுக்க முடியலையா அப்படின்ற மாதிரி நினைப்பீங்க. அதனால தான் சொல்கிறேங்க, இந்த வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணாலும் கொஞ்சம் உங்கள் பேரோட ஊரோட சொல்லுங்கள். நம்ம கால் பண்ணி பேசினாலும் நீங்கள் அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் புரியும். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு இந்த கூடை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வந்து உங்களுக்கு கூட வேணும்னா எனக்கு வந்து ஆர்டர் கொடுங்க. இதே போல் நானும் உங்களுக்கு நல்ல முறையில் ஆர்டரை ரெடி பண்ணி கொடுப்பேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.